1937ஆம் ஆண்டு வெளியான Snow White and the Seven Dwarfs திரைப்படம் முழு நீள அனிமேஷன் திரைப்படங்களில் முதன்மையானது. இது பெரும் வெற்றி பெற்று எதிர்கால அனிமேஷன் திரைப்படங்களுக்கு வழிகாட்டியது.
Bitch, get off of me, I'm funkin' deep in Tennessee. With my brothers from the three, we quick to click and break the peace. No respect for what they.
1937ஆம் ஆண்டு வெளியான Snow White and the Seven Dwarfs திரைப்படம் அனிமேஷன் திரைப்பட வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக அமைந்தது. வால்ட் டிஸ்னி தயாரித்த இந்த திரைப்படம் முழு நீள அனிமேஷன் திரைப்படங்களில் முதன்மையானது என்ற பெருமையை பெற்றது. இந்த திரைப்படம் வெளியான காலகட்டத்தில் அனிமேஷன் திரைப்படங்கள் பெரும்பாலும் குறுகிய திரைப்படங்களாகவே இருந்தன. ஆனால் வால்ட் டிஸ்னி மற்றும் அவரது குழுவினர் ஒரு முழு நீள கதையை அனிமேஷன் வடிவில் உருவாக்கி திரைப்பட வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதினர். Snow White and the Seven Dwarfs திரைப்படம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் கவர்ந்தது. இதன் கதை, இசை மற்றும் அனிமேஷன் நுட்பங்கள் ஆகியவை பெரும் பாராட்டை பெற்றன. இந்த திரைப்படம் வணிக ரீதியாகவும் பெரும் வெற்றி பெற்றது. இந்த திரைப்படத்தின் வெற்றி வால்ட் டிஸ்னி நிறுவனத்திற்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த அனிமேஷன் திரைப்படத்துறைக்கும் ஒரு உத்வேகத்தை அளித்தது. இது எதிர்காலத்தில் வெளியான பல அனிமேஷன் திரைப்படங்களுக்கு வழிகாட்டியாக அமைந்தது. Snow White and the Seven Dwarfs திரைப்படம் அனிமேஷன் திரைப்பட வரலாற்றில் ஒரு அழியாத முத்திரையை பதித்துள்ளது. இதுபோன்ற மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு WILD CARD தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கலாம்.